இதுக்கு தீர்வே இல்லைன்னு நம்ம கலங்கி நிற்கிறோமா? நமக்கு தாங்க நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து மலை மாதிரி பெருசாக தெரியும். பெருசாக இருக்கிற வேறு வழியே இல்லை. இந்த சவால்லாம் யோ எப்படி நம்ம இது இந்த பிரச்சனைகளோடையும் வாழ்கிறது, யோஜனையோடையும் பிரச்சனைகளோடையும் வாழ்கிறது தான் நம்ம விதி போல இருக்குது. இதை தீர்க்க நமக்கு வழியே கிடையாதா? ஏன்னா மனம் தளர்ந்து இருக்கிறோமா? நமக்கு தாங்க இந்த பதிவு. இது ஒரு சின்ன கதையுடன் இதை பார்ப்போம். இதை எப்படியெல்லாம் நாம் வந்து அதை இது பண்ணலாங்கிறத பற்றி பயப்படாமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். நமது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, இது ஒரு சின்ன கதைங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு அரசர் இருந்தார். அவரும் பக்கத்து நாட்டு அரசரும் ரொம்ப நண்பர்கள், ரொம்ப சிறப்பாக ஆட்சி செய்துட்டு வந்தாங்க. அந்த அரசருக்கு வந்து இந்த அரசரும் ரொம்ப நண்பர்களாக இருந்து நல்லாவே சுகமான ஆட்சியை செய்துட்டு வந்தாங்க. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த இந்த அரசருக்கு வந்து இந்த பக்கத்து நாட்டு அரசன் வந்து ஒரு அடையாளமாக ஒரு ஒரு பெரிய யானையை வந்து ஒன்று பரிசாக அளித்தாருங்க. அளித்த உடனே அந்த யானை பார்க்க அழகாக நல்லா பெருசாக வாட்ட சாட்டமாக ஜம்முன்னு இருந்துச்சு. அந்த அரசருக்கு ரொம்ப அந்த யானை யானையை பிடிச்சி போச்சு. அந்த அரசர் இந்த யானை எவ்வளோ எடை இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை அரசருக்கு வந்தது. அந்த காலத்தில் எங்கே எடை மேடை யானையாக இருக்கும், தராசெல்லாமா இருக்கும், கிடையாது இல்லையா? பின்னர் எப்படி அளப்பதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே யோஜனை. சரின்னு சொல்லிட்டு மந்திரியை வந்து யோஜனை கேட்குறாரு அரசர். ஆனால் யாருக்கும் தெரியல. எல்லோரும் மந்திரி சபையில் பேசுகிறாங்க, யாருக்குமே எந்த வழிங்கிறது புரியல. அந்த நேரம் பார்த்து மந்திரியோட பத்து வயசு பையன் சொல்கிறான், அரசே நான் வந்து எடை எவ்வளவுன்னு பார்த்து சொல்கிறேன்னு கூறுறான். சரின்னு இது என்னடா இந்த சின்ன பையன் சும்மா விளையாட்டாக சொல்கிறான் பாரு இருக்குன்னு சொல்லி, சரி இதுதான் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அரசர் வந்து யாராலையுமே முடியாதுன்னு சொல்கிறத வந்து இவனுக்கு தெ செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு சான்ஸ் செய்து கொடுக்க பார்க்கலாம், என்ன தான் நினைக்கிறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அரசர் சரின்னு கூறுறாரு. அனைவரும் இவன் என்ன செய்ய போகிறான்னு ஒரே ஆச்சரியம், எல்லாரும் பார்க்குறாங்க. இவன் உடனே அரசரிடம் கேட்குறான், அரசே இந்த யானை ஏற்றுற அளவு எனக்கு வந்து ஒரு படகு வேணும்னு கேட்குறான். சரின்னு சொல்லிட்டு யானையை ஓட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆற்றுக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறான். ஒரு படகும் இவன் கேட்ட மாதிரி யானை ஏற்ற அளவு ஒரு படகை வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து பக்கத்தில் இருந்த ஆற்றுக்கு சேர்த்து விட்டு மெல்ல அந்த ஆற்றில் விட்டுட்டு எல்லாரோடைய ஒத்துழைப்படி அந்த யானையை வந்து மெதுவாக படகுல ஏற்றி விடுறான். படகுல ஏற்ற உடனே என்ன பண்ணும், படகு ஓரளவு தண்ணியில் முழுகும் இல்லையா, முழுகி நின்னது. அப்பொழுது இந்த நீர் நின்ற அளவை வந்து ஒரு கரிக்கட்டையால் அந்த போட்டில் அவன் குறிச்சிக்கிட்டான். பிறகு கரைக்கு வந்து அந்த யானையை இறக்கி விட்டுடுறான். அந்த யானை போனதும் அந்த படகு வந்து சிறிதும் பெரிதுமாக இவன் வந்து என்ன பண்ணுறான், க கற்களை எடுத்து போடுறான். பெரிய கல் சின்ன கல் எல்லாம் இப்படி போட்டுக்கிட்டே வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க போட்டானது முழுகி அந்த கோடு அவன் யானையை அளந்தான் இல்லையா, அந்த கோடு வந்த உடனே கல் போடுறதை நிறுத்திடுறான். நிறுத்திட்டு க க கல்லை நிரப்பிட்டு அந்த கோடு முடிஞ்சு படகு நின்ன உடனே இவன் வந்து க க போட்டை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கரைகளை ஒரு ஒரு கல்லாக எடை பார்த்து குறிச்சிக்கிட்டே வந்தான். குறிச்சிக்கிட்டே வந்தது இதை அனைத்தையும் கூட்டி யானையோட எடை இதுதான் மன்னா என்று அரசனிடம் கூறினான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அவனுடைய திறமை பார்த்து அப்படியே வாயடைச்சு போனார்கள். யானை எடையை தெரிஞ்சுக்கணுன்னு எல்லா அரசர் கூறிய போது அனைவரும் ஒட்டு மொத்தமான அந்த பெரிய உருவத்தை தான் பார்த்தாங்க. அந்த பெரிய உருவமே நமக்கு வந்து பெரிய சவாலாக அவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் எடையை கணிக்க முடியாதுன்னு அவன் அவனுக்கு அவங்களுக்கு மனசில் பட்டுடுச்சு. அவங்களுக்கு கண்ணுக்கும் தெரியல. ஆனால் இந்த சின்ன பையனுக்கு அந்த எடையா அந்த யா யானையானது பல எடையுடைய சிறிய கூட்டுத்தொகையாக தான் தெரிஞ்சிச்சு. அதை இதை போல தாங்க நாம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஒரு பெரிய காரியத்தை செய்து முடிக்கணும்னு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நமக்கு மனம் சோகாமல் அதில் வந்து நம்ம எப்படி அதை இது பண்ண முடியும், சின்ன சின்னதாக பிரித்து அதை முடிஞ்ச அளவு செய்யணும். அப்புறம் செய்ய செய்யலப்ப அப்படி செய்கிறப்ப வரிசைப்படுத்தி செஞ்சோன்னே மலை மாதிரி இருக்கிற காரியம் கூட ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு ஒரு அடி எடுத்து வைப்பது முன்னே இதை நம்மளால் முடியுமோ முடியாதோன்னு யோசித்து தைரியமாக முயற்சி செய்யணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இதுதாங்க நமக்கு புரிகிறதா? நன்றி, வணக்கம்.